வணக்கம். இது டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதம் என்றால் எங்களுக்கு தெரியும் பண்டிகை காலம். இந்த பண்டிகை காலத்தை மக்கள் கொண்டாடுவதற்கான சூழல் எப்படி அமையப் போகின்றது? வியாபாரிகளுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி, எதிர்வரும் நாட்களில் வரவிருக்கின்ற கிறிஸ்துமஸ் பண்டிகையாக இருக்கலாம், அதே போல் 2025ஆம் ஆண்டுக்கான புது வருட பிறப்பாக இருக்கலாம். இப்படி பண்டிகை காலத்தை கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் பொதுமக்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி இருக்கிறதா? வியாபாரிகளுடைய வியாபார நிலைமை எப்படி இருக்கின்றது? கடந்த வருடத்திலும் பார்க்க இவ்வருடம் வியாபாரிகளுக்கு என்ன மாதிரி ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றதா இல்லையா என்பது குறித்து ஆராய்ந்து பார்ப்பதற்கு நாங்கள் எங்களுடைய செய்திக்குழுவினரோடு நேரடியாக கொழும்பு 11 பிரதான வீதிக்கு வந்திருக்கின்றோம். இங்கு இப்பொழுது கிறிஸ்துமஸ் காலத்துக்கான தேவையான அனைத்து பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. பார்க்கும்போது அதிகமான மக்கள் வருகை தந்து இந்த வியாபாரிகளுடன் பேசி இந்த பொருட்களை கொள்வனவு செய்து வருகிறார்கள். சனத்தொகையை பார்க்கும்போதும் அதிகமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் கேட்டு பார்க்கலாம் வியாபாரிகளிடம் எப்படி இம்முறை இந்த வியாபார நிலைமை எப்படி இருக்கின்றது. அதே போல் மக்களிடம் நாங்கள் கேட்டு பார்க்க தயாராக இருக்கின்றோம். பொதுமக்களுக்கு இம்முறை இந்த பண்டிகை காலம் எப்படி அமையப் போகின்றது என்று நாங்கள் நேரடியாக மக்களிடம் கேட்டு பார்க்கலாம். வாருங்கள், இந்த காணொலியில் செல்வோம். எப்படி இருக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கி கொண்டிருக்குது? இப்போ இந்த வியாபாரம் எல்லாம் என்ன மாதிரி போய் கொண்டிருக்குது?
போகுது ஏதோ நார்மலாக, முந்தி மாதிரியெல்லாம் இல்லை. முந்தியெல்லாம் கிறிஸ்மஸ் சீசன் தொடங்கினாலே எல்லாம் வியாபாரம் நல்லா தான் போகும். இப்போ எல்லாம் இல்லை அவ்வளோ பெருசாக.
என்ன காரணம்?
என்ன காரணம்னு சொல்கிறதுக்கு இல்லை, நீ விலைவாசி தான் எல்லாத்துக்கும் காரணம்.
என்ன மாதிரி விலைகள்ல போகுது? இப்போ போன வருஷத்தோட பார்க்கும்போது இந்த வருஷம் விலை கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா?
போன வருஷத்துக்கு பார்க்க விலை கூடி இருக்கு, சாமான்ட விலை கூடி இருக்கு, 100 ரூபா அதில் விலை கூடி இருக்கு.
கூடி இருக்கு.
அதுக்கேற்ற மாதிரி போகுது நார்மலாக.
இப்போ நீங்க இந்த சாமான் எங்க இருந்து எடுக்கிறீங்க? பெட்டாவில். என்ன மாதிரி நிலவரம்
பெட்டாவில் நிலவரம் அவ்வளோ பெருசாக இல்லை நான் நினைக்கிறது, முந்தி மாதிரி இல்லை. இப்போ அதெல்லாம் குறைஞ்சி தான் இருக்குது நல்லாவே.
சார்? இப்போ நாடு இருக்க நிலைமை இல்லை. இப்போ பண்டிகை காலம் வருது, கிறிஸ்மஸ் வருது, அப்புறம் புது வருட பிறப்பு, அங்கிட்ட பொங்கல், இப்படி தொடர்ச்சியா பண்டிகை காலமாக தான் இருக்க போகுது. நாடு இருக்கிற நிலைமையில இந்த பண்டிகை காலத்தை மக்கள் கொண்டாடக்கூடிய நிலைமையில இருக்காங்களா? உங்களோட கருத்து?
எங்கடா கருத்துன்னா கொண்டாடக்கூடிய நிலைமையில இப்போ இருக்காங்க. இருந்ததுக்கு பார்க்க எவ்வளோ பெட்டர். சரியா, எப்படியுமே கொண்டாடக்கூடிய நிலைமையில தான் இருப்பாங்க. இந்த சீசனுக்கு போகிற நல்லா தான் வரும். ஜனாதிபதியோட மாற்றமும் நல்லா இருக்குது, அவங்களோட வேலையும் நல்லா பெய்துட்டு அதனால நல்ல பண்டிகையெல்லாம் கொண்டாடக்கூடிய நிலைமை வரும்.
மக்கள் வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வாராங்களா?
வாராங்க, அவங்க வாராங்க, விலையெல்லாம் கேட்குறாங்க. கொஞ்சம் விலை கூடுற சுற்றி ஒவ்வொருத்தர் திரும்பி போகிறாங்க, மற்றவங்களுக்கு கொடுக்குறோம் நாங்கள்.
மக்கள் ஆர்வமாக வாராங்க, கொண்டாட தயாரா இருக்காங்க. ஆனா விலைக்கு வாசி கூட.
அதுதான் பிரச்சனை. அது கொஞ்சம் என்ன பேலன்ஸ் ஆகிட்டுருந்தா நாங்கள் ஒரு என்ன செய்யலாம்.
சரி,
பண்டிகை எப்படி கொண்டாடுறது? இந்த காலத்தில் இருக்கிற செலவுக்கு ஏற்ற மாதிரி எப்படி கொண்டாடுறது?
அவர் வந்தது சரி, பார்ப்போம். நீ அவர் பார்ப்போம், அவரும் அவரையும் பார்ப்போம் எப்படி சொல்லி நடக்குதுன்னு சொல்லி விஷயம்.
சரி, இப்போ போன வருஷத்தோட பார்க்கும்போது இந்த வருஷம் ஒரு பண்டிகை காலம் எப்படி இருக்க போகுது மக்களுக்கு?
முன்னுக்கு பண்டிகை அது மனிதர் கையில் தான் இருக்குது. அது எங்களுக்கு சொல்ல எழுது. உண்மைக்கு எங்களை நானும் பண்டிகை, நானும் கிறிஸ்டின்காரன் தான். எனக்குனாலும் உண்மைக்கு இன்னும் ஒரு தலையில தூக்கி வர்றது மாதிரி ஒன்றும் சொல்ல இயலாது மனிதருக்கு இப்போ இருக்கிற நிலைமைக்கு. ஏன்னா இப்போ இருக்க சாமான விலைங்களுக்கு பண்டிகை ஒன்று கொண்டாடுறதுன்னு சொல்றது மனிதருக்கு சொல்ல இயலாத ஒரு இது காலகட்டமாக இருக்குது இப்போ.
விலைவாசி எல்லாம் என்ன மாதிரி?
விலைவாசம்னு சொன்னால் நானா நீ சாமான் கடைங்களுக்கு போகிற கண்ணுக்கு விளங்கித்தானே சாமான் விளங்குன்னு சொல்லி. ஏழை மக்களுக்கு தான் எங்களை சல்லி பணக்காரங்களுக்கு பணம் இருக்கிறவர்களுக்கு ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு எப்படியும் காரில் போய் நிப்பாட்டுவாங்க, இதாகுவாங்க, வாங்குவாங்க, எல்லாம் செய்வாங்க. முன்னுக்கே தான் என்ன சார் நடக்கணும்.
பிஸ்னஸ்லாம் நல்லா கரைச்சல் இல்லாமல் எல்லாம் நல்லா போகுது, நல்லா போகுது, ஒரு பிரச்சனை இல்லை.
மக்கள் வாராங்க ஆர்வத்தோட.
ஆர்வத்தோடு வந்து எடுக்காங்க. சொன்ன விலைக்கு நாங்கள் சொல்ல விலைகளை குறைய தான் விலையை கொடுக்கும்.
விலை குறைஞ்சிருக்கா கூடி இருக்கா?
விலை நாங்கள் குறைச்சி தான் கொடுக்கும்.
அப்படி இப்போ போன வருஷத்தோட பார்க்கும்போது இந்த வருஷம் கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்கு தேவையானதெல்லாம்
ஓ, தேவையான எல்லாம் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் குறைச்சி தான் கொடுக்கும்.
புது கவர்மெண்ட்டை பற்றி என்ன சொல்லுவோம்?
புது கவர்மெண்ட் வந்து இப்போ போகிற வாக்கில் இப்போ எங்களுக்கு சொல்லல, இப்போ தானே வந்து இருக்குது. வந்த புள்ள தவழ்ந்து கூட தானே இருக்குது. நடக்க கூட தான் விளங்கும் என்னான்னு சொல்லி இப்போ தவழ்ந்து கூட தானே இருக்குது.
இப்போ விலைவாசி எல்லாம் எப்படி? இங்கே மட்டும் நான் கேட்கல, பொதுவாக சாப்பிட்ற சாமான் அதுக்கெல்லாம்.
விலைவாசி எல்லாம் பொதுவாக கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் கூட தான் இருக்குது. தேங்காய் கூட, அரிசி கூட, எல்லாம் கூட தான் இருக்குது. அதெல்லாம் இப்போ மிச்சமே கூட தான் இருக்குது. அதில் இப்போ ஒன்றும் பேசல. இப்போ எங்களை வந்தால் தானே வந்து இப்போ இன்னும் 2-3 மாதம் போகணும். அதுக்கு பிறகு தான் அதில் இது பார்க்க, அதுக்கால ஒன்றும் சொல்லல.
பண்டிகை காலத்துல வந்து பிசினஸ்லாம் என்ன மாதிரி போகுது? முன்ன இருந்தத விட இப்போ ஓகேவா?
பண்டிகை காலத்தில் வந்து மக்கள் வந்து முன்னே இருந்ததை விட கொஞ்சம் குறைவு தான். ஆனால் இருந்தபடிக்கு மக்கள்கிட்ட போதுமான வருமானம் இல்லாத குறை, மற்றது வந்து சாப்பாட்டுக்கு அன்னன்னைக்கு வருமானம் இல்லாத குறைச்சதுனால மக்கள் எடுக்கிற சாமான்களில் வந்து குறைவாக தான் இருக்குது போன முறையை பார்க்க. ஆனால் இந்த முறை நிறைய மக்கள் வந்து எடுக்கிறாங்க, சாமான் வாங்குறாங்க, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கு வந்து விலைவாசியை குறைச்சி தந்தாங்கன்னா அரசாங்கத்தால் மிக மிக நன்றியாக இருக்கும். அதாவது அது அனாவசியம் இல்லாத பொருளை விட தேவையானது மக்கள் உணவு சம்மந்தப்பட்டது, அரிசி, மாவு, தேங்காய், சீனி, அந்த மாதிரி கோதுமை மாவு, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து கட்டாயம் அரசாங்கம் வந்து ஒரு முடிவு எடுக்கணும். மிச்சமே சாமானத்தோட விலைவாசியை குறைக்கணும். மெயின் பிரச்சனை அதுதான். அதை கட்டாயம் குறைக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
வியாபாரம் எங்களுக்கு எந்த இது வந்தாலும் பிரச்சனை இல்லை. வழமை மாதிரி கொஞ்சம் வியாபாரம் குறவு தான். அதனால் வியாபாரம் பண்ணி கொண்டு போகிறோம் இந்த சீசனை சுட்டி. முந்தி என்ன நல்லா இருந்துச்சு வியாபாரம் 2-3 வருஷத்துக்கு மாதிரி. இப்போ ஆக கொஞ்சம் ஸ்லோ தான். ஏண்டா உள்ளமைக்கு செலவு மக்கள்கிட்ட கையில் விலை அதிகமான சாமானும் காசு இல்லை, அதனால தான்.